எடப்பாடி அருகே சின்னமுத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஸ்ரீ புடவைக்காரியம்மன் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சின்னமுத்தூர் கிராம பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஐயனாரப்பன், ஸ்ரீ புடவைக்காரியம்மன், ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் கோவிலில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று அதிகாலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான யாகசாலையில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நேற்று காலை கல்வடங்கம் காவிரி ஆற்றிலிருந்து கொண்டுவரப்பட்ட தீர்த்தங்கள் யாகசாலையில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து சிவாச்சாரியார்கள் புனித தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு கோவிலில் சுற்றி வந்து கோபுர கலசத்திற்கு புனித தீர்த்தம் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து தீபாரதனை காட்டினர். தொடர்ந்து பக்தர்களின் மீது பூக்கள் மற்றும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தில் சின்னமுத்தூர் கிராமம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.